அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணக்கார கடவுள் என்று சொன்னதுமே நமக்கு உடனே நினைவுக்கு வருவது அந்த திருப்பதி பெருமாள் தான். அந்த திருப்பதி பெருமாளே குபேரனுக்கு கடனாளியாக இருந்த அதிசயம். மேலும் குபேரனுக்கு இன்னமும் வட்டி கட்டி கொண்டு தான் இருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருப்பதி பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னா கோவிந்தா கோவிந்தா என்று கமெண்ட்ல 3 முறை கமெண்ட் பண்ணுங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் குபேரன் என்பது அனைவருக்கும் தெரியும். பெருமாளிடம் இருந்தே வட்டி வசூலிக்கும் உரிமை பெற்ற குபேரனை வழிபட்டால் செல்வம் கொளிக்குங்க, கடன் தொல்லை தீரும், என்றென்றும் வளமுடன் வாழலாம் என்பது இந்து மக்களின் நம்பிக்கைகளில் ஒன்றாக இருக்குதுங்க. பெருமாளுக்கு குபேரன் கடன் கொடுத்தது எப்படி தெரியுமா? பத்மாவதி தாயாரை காதலித்த திருவேங்கடமுடையான் தனது திருமண செலவுகளுக்காக செல்வத்துக்கு அதிபதியான குபேரனிடம் கடன் வாங்கியதாகவும் அந்த கடனை இன்னும் அடைக்கவில்லை, வாங்கிய கடனுக்கு வட்டியை மட்டுமே கட்டிக்கொண்டு இருப்பதாகவும் புராணங்கள் சொல்லுதுங்க. ஆகாசராஜன் என்ற மகனின் மகளான பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொள்வதற்காக ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் வேடனாக வேடம் பூண்டு பூலோகம் வந்தார் ஏழுமலையான். ஆகாசராஜனின் மகளாக பத்மாவதி என்ற பெயருடன் பூவுலகில் வாழ்ந்து வந்த மகாலட்சுமியை காதலித்த ஸ்ரீனிவாசன் திருமணம் செய்து கொள்ள ஆகாசராஜனிடம் வேண்டுகோள் விடுத்தார். தனது மகளை மணமுடித்து தர வேடன் வேடத்தில் இருந்த ஸ்ரீனிவாசனிடம் கோடிக்கணக்கில் வரனிடம் தட்சணை வேண்டினார் மன்னன். மகாலட்சுமியான பத்மாவதியை மணம் முடிப்பதற்காக வேடன் ஸ்ரீனிவாசன் குபேரனிடம் இருந்து 1000 கோடி பொற்காசிகளை கடனாக பெற்றார். இதற்காக ஒரு கடன் பத்திரமும் எழுதப்பட்டது. கலியுகம் முடியும் வரை வட்டி மட்டுமே செலுத்தினால் போதும், அடுத்த யுகத்தில் அசலை அடைத்துவிட வேண்டும் என்பதே அந்த கடன் பத்திரத்தின் நிபந்தனை. அதனால்தான் பெருமாள் இதுவரை வட்டி மட்டும் கட்டி வருகிறாருங்க. அசல் கடனை அடைக்க முடியாமல் கடனாளியாக இருக்கிறார். அதனால தான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் குபேர காணிக்கை எனும் பெயரில் குபேரனுக்கு காணிக்கை தரப்படுதுங்க. இதற்கென தனி அதிகாரி கோவில் நிர்வாகத்தினரால். குபேரனின் சகோதரர்கள் யார் தெரியுமா? ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் என்ற ஒன்றுவிட்ட சகோதரர்களும் சூர்பனகை என்ற சகோதரியும் உண்டு. விஸ்வரவன் மற்றும் ரிஷிகுமாரி இளவித தேவிக்கும் பிறந்தவர் குபேரன். குபேரனின் மனைவி சித்திரலேகா. குபேரனுக்கு நலகூபன், மணிக்கிரீவன் என்று 2 மகன்களும் உண்டுங்க.
சிவபக்தனான குபேரன் தன்னுடைய சிவ வழிபாட்டால் வடதிசைக்கு அதிபதியானார். எனவே என் திசை பாலகர்களில் ஒருவர் என்ற பெருமையை பெற்றார் குபேரன். குபேரரின் சிவபக்தியை மெச்சிய சிவபெருமான் செல்வத்தினை நிர்வகிக்கும் ஸ்வர்ண பைரவர் என்ற பொறுப்பினை தந்தார். குபேரன் பிறந்த நட்சத்திரம் பூசம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குபேரனை வழிபட்டால் எல்லா சுகங்களையும் பெற்று வளமாக வாழலாங்க. புத்த மதத்திலும் குபேரன் உண்டு. அங்கு குபேரனின் பெயர் வைஸ்ரவனா. ஜைன மதத்தில் குபேரனை சர்வானுபூதி என்று அழைக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சிரிக்கும் புத்தர் சிலையை வைக்கிறாங்க. குபேரனின் பார்வை நம்மீது பட்டால் அருளும் பொருளும் செல்வமும் செல்வாக்கும் புகழும் சேருங்க. இதை தவிர குபேர இயந்திரம், குபேர யாகம் போன்றவையும் செல்வத்தினை பெருக்கும் என மக்கள் நம்புறாங்க. பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிக பிரசித்தி பெற்றதுங்க. ஏழுமலையானை தரிசனம் செய்தால் திருப்பம் வருவதோடு திருமணத்தடை நீங்கி கல்யாண யோகமும் கைகூடி வரும் என்பது நம்பிக்கைங்க. வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட வேண்டும் என்று விரும்பினால் திருப்பதி சென்று வாருங்கள் என்று சொல்வாங்க. திருமலையில வாசம் செய்யும் ஏழுமலையானை தரிசனம் செய்தால் திருப்பம் மட்டுமல்ல, தடைகள் நீங்கி திருமண யோகமும் கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. சீனிவாச பெருமாள் திருமணத்திற்காக அந்த குபேரன் கடன் கொடுத்திருக்கிறார். அந்த கடனுக்கு பெருமாள் இன்னமும் வட்டி கட்டி கொண்டிருக்கிறார் என்பது நம்பிக்கைங்க. கோடீஸ்வர சுவாமி திருப்பதி ஏழுமலையான் சாதாரண மக்கள் வைகுண்ட வாசல் வழியாக மணிக்கணக்கில் காத்திருந்து இலவச தரிசனம் செய்தால் மிகப்பெரிய பணக்காரர்களும் அரசியல்வாதிகளும் நடிகர்களும் VIP break தரிசனத்தில் சென்று சில நிமிட நேரங்களில் ஏழுமலையானை தரிசனம் செய்து வராங்க. தினசரியும் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்லும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் சிறப்புகளை பற்றி நாம தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில் பெருமைகள் பலவற்றை நாம் அறிந்திருந்தாலும் இக்கோவில் குறித்தும் பெருமாள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சிறப்புகள் ஏராளமாக இருக்குதுங்க. உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வழிபட செல்லும் இந்து கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலாகுங்க. இங்கு ஒரு நாளைக்கு சராசரியாக 50 முதல் 70,000 பக்தர்கள் சுவாமியை தரிசித்து வராங்க. விசேஷ நாட்களில் 1 லட்சம் பக்தர்கள் வரை ஏழுமலையானை தரிசனம் செய்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையானின் உண்டியலில் தினந்தோறும் சராசரியாக 3 கோடி வரை பக்தர்கள் காணிக்கை செலுத்தி வராங்க. இதுவரை ஒரே நாளில் ரூபாய் 5.73 கோடி உண்டியல் வசூலை சாதனையாக உள்ளதுங்க. உலகிலேயே அதிக வருமானம் ஈட்டும் இந்து கோவில்களில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் முதலிடத்தை வகிக்குதுங்க. இந்த ஆண்டின் திருமலை திருப்பதி தேவஸ்தான வருடாந்திர பட்ஜெட் ரூபாய் 2900 கோடிங்க. திருமலையில் ஒரு நாளைக்கு ரூபாய் 2 கோடி வரை வியாபாரம் நடக்குதுங்க. இதில் தொப்பி, ஏழுமலையானின் உருவப்படம் போன்றவை மட்டுமே ரூபாய் 70 லட்சம் வரை விற்கப்படுவதாக கூறப்படுதுங்க.
கோவிலில் மூலவருக்கு தினந்தோறும் 120 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்படுதுங்க. மேலும் உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பருக்கு 383 வகையான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்படுதுங்க. ஏழுமலையானின் தங்க பீதாம்பரம் மட்டும் 40 கிலோ எடை கொண்டதாகுங்க. ஏழுமலையானின் ஆபரணங்களில் குறிப்பிடத்தக்க ஆபரணம் 500 கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லாகுங்க. இதனை மதிப்பீடு செய்ய இயலவில்லைங்க. இந்த பச்சைக்கல் மரகதத்தை விசேஷ நாட்களில் அலங்காரம் செய்ய பயன்படுத்துகிறாங்க. உற்சவரான மலையப்பர் உலாவரும் தங்க ரதம் 74 கிலோ தங்கத்தால் தயாரிக்கப்பட்டதாகுங்க. சுவாமிக்கு உண்டியல் மூலம் தினமும் சராசரியாக 7 கிலோ வெள்ளி பொருட்கள் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்துகிறாங்க. ஆசியாவிலேயே திருமலை தரிகொண்டா வெங்கமாம்பாள் இலவச உணவு மையத்தில் தினமும் 5000 கிலோ காய்கறிகளில் உணவு தயாரிக்கப்படுதுங்க. ஏழுமலையான் சிலையில் இருந்து கழட்டப்படும் அணிகலன்கள் எப்போதுமே சூடாகவே இருக்குங்க. இந்தியாவில் மிகவும் பணக்கார கடவுள் என்று மக்கள் அனைவராலும் கூறப்படும் கடவுள் திருப்பதியில் பள்ளி கொண்டிருக்கும் வெங்கடேச பெருமாள். அப்படிப்பட்ட திருப்பதி கோவில் பற்றி நீங்கள் அறிந்திடாத சில சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்குதுங்க. புரட்டாசி மாதம் என்றாலே அது பெருமாளுக்கு உகந்த மாதங்க. அந்த மாதத்தில் பெரும்பாலானோர் பெருமாளை தரிசிக்க திருப்பதி செல்வாங்க. திருப்பதி என்றால் பெருமாள் மட்டும்தான் சிறப்பு என்றில்லைங்க. அதையும் தாண்டி சில சிறப்பான விஷயங்களும் இருக்குதுங்க. பெருமாளுக்கு சாத்தப்படும் பூ, அபிஷேகப்பால், நெய், மோர், தயிர், துளசி இலைகள் இவை எல்லாமே ஒரு கிராமத்தில் இருந்து பிரத்யேகமாக கொண்டு வரப்படுதுங்க. அந்த கிராமமே பெருமாளுக்காக மட்டுமே வேலை பார்க்குதுங்க. இது திருப்பதியில இருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கு இதுவரை யாரும் சென்றதில்லைங்க, அனுமதித்ததும் கிடையாதுங்க. கோவில் அர்ச்சகர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவாங்க. பெருமாளின் உருவத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் முடி உண்மையானது என சொல்லப்படுதுங்க. அதாவது பெருமாள் பூமிக்கு வந்தபோது நிகழ்ந்த போர்க்களத்தில் அவருடைய முடியின் சிலவற்றை இழந்திருக்காருங்க. இதை அறிந்த காந்தர்வ பேரரசி நீலாதேவி இதை கவனித்துவிட்டு தன்னுடைய கூந்தலை அறுத்து பெருமாளின் சிலை முன்பு வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டியிருக்காருங்க. அதை ஏற்றுக்கொண்டு அவர் தலையில் சூடிக்கொண்டுள்ளார். அதனால தான் பெருமாளை தரிசிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் முடியை தானமாக பெருமாளுக்கு கொடுப்பதாக சொல்லப்படுதுங்க. பலருக்கும் திருப்பதியின் பெருமாள் சிலை சன்னதியின் நடுவில் இருப்பதாக தோன்றலாங்க. ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தால் சிலை சன்னதியின் வலது கை மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. பெருமாளின் சிலை பின்புறம் உள்ள சுவற்றில் காதை வைத்து கொண்டு கேட்டால் கடல் அலை சத்தம் கேட்பதாக கூறப்படுதுங்க. எனவே அவர் பாற்கடலில் இருப்பது போன்ற அமைப்பு கண்ணுக்கு தெரியாமல் இருப்பதாக நம்பப்படுதுங்க. பெருமாள் வீற்றிருக்கும் கருவறையில எரியும் மண் விளக்குகள் ஒருபோதும் அணைந்ததே இல்லை என்று சொல்லப்படுதுங்க. அது எப்போது ஏற்றப்பட்டது குறித்த பதிவு இல்லை என்றாலும் ஏற்றப்பட்ட நாள் முதல் இன்று வரை அணைந்ததே இல்லைங்க.
19ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு அங்கிருந்த மன்னன் குற்றம் செய்த தண்டனைக்காக 12 பேரை தூக்கிலிட்டு மரண தண்டனை விதித்துள்ளாருங்க. பின் அவர்கள் இறந்த பிறகு உடலை திருப்பதி கோவிலின் சுவற்றில் கட்டியிருக்கிறாருங்க. இதனை பொறுத்து கொள்ள முடியாமல் பெருமாள் நேரடியாக தோன்றி தரிசனம் கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க. வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.